Aghori Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
இந்த மாந்தி என்று சொல்லக்கூடியவர் செய்யக்கூடிய இது என்னவென்றால், மாந்தி என்பவர் பல கெடுபலன்களை செய்வதே அவருடைய வேலை. சனி செய்வதைப் போலவே அவர் செய்வார். ராகும் கேதுவும் இணைந்தால்
இந்த மாந்தி அப்படிங்கக்கூடிய விஷயம் 12 பாவத்தில் இருந்தால் நிறையா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அப்போ இந்த உண்மையிலுமே இந்த மாந்தி 12 பாவத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன்களை சொல்லும் அப்படிங்கிறத ஒரு பாரம்பரியத்துடைய மூத்த ஜோதிடர் ஐயா அவர்கள் வந்து பல வருடங்களாக ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காரு. ஐயா அவர்கள் தான் வந்து இந்த மாந்தி பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு. சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக ஐயா அவர்களை நம்ம வருக வருக என வரவேற்று அவருடைய பேச்சை துவங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் நிறுவனரும் தலைவருமான பரதி பாரதி ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 23வது கருத்தரங்கம் சிறப்பான முறையிலே நடைபெற இந்த 23வது கருத்தரங்கம் சிறப்பான முறையில் நடந்து வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன், விரும்புகிறேன். இங்கே பேச வந்திருக்கின்ற ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட பேரரசர்கள், ஜோதிட சக்கரவர்த்திகள் மற்றும் சக என்னுடைய தோழர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கேமராவை இயக்கி கொண்டிருக்கின்ற நண்பர் கௌரி சங்கர் அவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு மாந்தியின் யோகமும் சோகமும் என்ற அமைப்பிலே கொடுத்திருக்கிறார்.
மாந்தி அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அப்படிங்கிறது முதல்ல ஒரு கருத்து. மாந்தி என்பவர் ராமாயணத்திலேயே இடைபெற்றதாக சொல்கிறார்கள். லங்கேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய ராவணன் சனி பகவானையும் மற்ற கிரகங்களையும் ஒருங்கிணைத்து தன்னுடைய குழந்தை பிறக்கின்ற காலத்திலே எல்லாம் தீர்க்காயிலாக, எல்லாம் வல்லவனாக, எதிலும் வெற்றி பெறுபவனாக இருக்க வேண்டும், என்னை விட பலம் பெற்றவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு சனி பகவானை 11ஆம் இடத்திலே நிறுத்தி வைத்து அவரிடத்திலே ஒரு கட்டளை இடுகிறார். அந்த கட்டளை, என்னுடைய மகனுக்கு எந்த விதமான தீங்கும் வராமல் வல்லவனாக இருக்க, தீர்க்காயுளுடன் இருக்க நீ 11ஆம் இடத்தில்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த கட்டளைக்கு சனி பகவான் அடிபிடுகிறார். 11ஆம் இடத்தில் இருக்கிறார். மற்ற கிரகங்களை எல்லாம் நல்ல இடத்திலே நிறுத்தி வைத்திருக்கிறார். சனி பகவான் நீதிமான். அவர் தன்னுடைய காலை அழுங்காமல் 12ஆம் பாவத்திற்குள் நுழைவதற்கு காலை தள்ளுகிறார். அப்போது ராவணனுக்கு கோபம் ஏற்பட்டு நீண்ட வாளால் அவருடைய காலை வெட்டுகின்றார். காலை வெட்டுகின்ற போது அந்த துண்டு போய் விழுந்ததுதான் லக்கண புள்ளியாக சொல்லப்படுகிறது. இன்னொரு கதையும் உண்டு. சனீஸ்வரன் ராவணனை அழிப்பதற்காக தன் உடலிலே இருக்கக்கூடிய வியர்வினால் ஏற்பட்ட அழுக்கை உருட்டி போட்டு அதிலே உயிர்ப்பித்ததுதான் மாந்தி என்று சொல்கிறார்கள். குளியன் என்ற வீடு குடித்தனத்திற்கு உதவாது என்று ஒரு பழமொழியும் இருக்கிறது. இந்த மாந்தி என்று சொல்லக்கூடியவர் செய்யக்கூடிய இது என்னவென்றால், மாந்தியினால் ஏற்படும் பலங்கள் பூர்வீக சாபம், பிண்டபித்ரு சாபம், பிரேத சாபம், குடும்ப பாதிப்பு, தொழில் நஷ்டம், மனைவிக்கு பாதிப்பு, சில அதிர்ஷ்டங்களை தரக்கூடியது, எதிர்பாராத வகை நன்மைகளை தரக்கூடியது, புதையல் கண்ட யோகங்களை ஏற்படுத்துவது, திடீர் விபத்து ஏற்படுத்துவது, அவமானம் ஏற்படுத்துவது, மரண பயத்தை கொடுக்கக்கூடியது, துர்ராவிகளால் ஏற்பட்டும் பாதிப்புகளும் அதே சமயத்தில் லாட்ரி யோகம் போன்றவைகளும் கொடுக்கக்கூடியது. சனி ஒவ்வொரு லக்னங்களில் இருந்தால், 12 பாவங்களில் இருந்தால் என்ன செய்வார் என்று சொல்லி பார்த்தோமேயானால், மாந்திக்கென்று வீடு கிடையாது. ராகு கேதுக்கு எப்படி வீடு இல்லையோ அதுபோல் இதற்கும் வீடு கிடையாது. தான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய பாகத்துவ காரகத்துவையும் அதன் பலன்களையும் தான் எடுத்துக்கொள்வார். உதாரணத்திற்கு ராகு கேதுகளுக்கு திசையுண்டு, தனக்கு திசை கிடையாது. இது சனியின் துணைக்கோள் என்று சொல்கின்றார்கள். சனியின் துணைக்கோள் என்பதால் சனியே சூரியனிலிருந்து வெகு தூரத்தில் இருப்பதால் இருட்டாக இருக்கிறார். அதற்கு மேலே இருக்கின்ற இந்த துணைக்கோளுக்கு அந்த வெளிச்சம் இல்லை, அதனால் திசை உத்திகள் தரவில்லை என்று சொல்லப்படுகிறது. மாந்தி ஒன்றாம் பாவத்தில் இருந்தாரானால் ஜாதகர் சுயநலவாதியாகவும் இருப்பார். உடல் சுகக்குறைவு அடிக்கடி ஏற்படும். லக்னம் என்பது உயிர்ஸ்தானமாக வருகிறது. சிலருக்கு அற்பாயுள் ஏற்படும், மரணமடைவார். தலையில் கட்டி போன்ற நிலை ஏற்பட்டு அதை ஆப்ரேஷன் செய்யக்கூடிய நிலைகள் ஏற்படும். 10 டிகிரிக்குள் மாந்தி இருந்தால் கெடுபலன்கள் அதிகமாக ஏற்படும். 10 டிகிரிக்கு மேல் இருந்தால் பாதிப்பு இருக்காது. 2இல் மாந்தி இருந்தால் குடும்பத்தில் வாக்குவாதம், சண்டை சச்சரவு, பிறருக்கு கொடுத்த வாக்குறுதி காப்பாற்ற முடியாமல் போவது, அதை மிகவும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். வாக்கு தவறும். எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்காது. கடினமான வாக்குகளை உபயோகப்படுத்துவராக இருப்பார். கெட்டது சொன்னால் உடனே பலிக்கும். கருணாக்குக்காரன் என்று சொல்லுவார்கள். இரண்டாம் இடம் என்பது தனம் வாக்குகளை தரக்கூடியது. தனம் வரும், ஆனால் கையில் நிற்காது. 3இல் மாந்தி இருந்தால் நன்மை செய்வார் என்று சொல்லப்படுகிறது. 3, 6, 11இல் மாந்தி இருந்தால் நன்மை செய்வார் என்று சொல்லப்படுகிறது. 3இல் இருந்தால் தன் சகோதரர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். சகோதரர்களின் உறவுகள் பாதிக்கப்படும். சகோதரர்களிடத்தில் குடுக்கல் வாங்கலில் சிக்கல் ஏற்படும். மனதைரியம் உள்ளவர் முரட்டுத்தனமான தைரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதனால் அந்த முரட்டுத்தனமான தைரியத்தால் அவர்களுக்கு வம்பு வழக்குகள் இது போன்ற இதுகள் ஏற்பட்டு அதில் வெற்றி பெறுவார்கள்.
நாளில் மாந்தி இருந்தால் தாய்க்கு பாதிப்பு, தாய் மாமனுக்கு பாதிப்பு, தாய்க்கும் மகனுக்கும் ஒத்துழையாம் நிலை ஏற்படும். சொந்த வீடு இருந்தாலும் அந்த வீட்டிலே வசிப்பதற்கு முடியாது. அவர்கள் நல்ல வீடு கட்டினாலும் அதில் வாஸ்து குற்றம் ஏதாவது ஒரு வகையில் அமைந்தே தீரும். வீட்டில் வாஸ்து குற்றம் இருக்கும், அல்லது வீடு நல்லபடியாக கட்டியிருந்தாலும் மாந்தி 4ஆம் இடத்தில் இருந்தால் தாய்க்கு பாதிப்பு, தாய் மாமனுக்கு பாதிப்பு, தாய் வழி உறவுகளுடன் ஒத்துழையாம் நிலை. சொந்த வீடுகள் இருந்தாலும் அந்த வீட்டில் வசிக்க முடியாது. எவ்வளவு நல்ல வீடு கட்டினாலும் எப்படி வாஸ்துப்படி கட்டினாலும் அந்த வீட்டிலே வாஸ்து குற்றம் ஏற்பட்டே தீரும். அதை மீண்டும் இடிக்கக்கூடிய கட்டக்கூடிய சூழ்நிலைகள், திருத்தி அமைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே சமயத்திலே எந்த ஒரு குற்றமும் ஏற்படவில்லை என்றால் அந்த கட்டடத்திலே பல பக்கத்திலே விரிசல்கள் ஏற்பட்டு பார்ப்பதற்கு ஒரு அலங்கோலமாக இருக்கும். அதேபோல் 5இல் மாந்தி இருந்தால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாதிப்புகள் கொடுப்பதற்கு கொஞ்சம் தடையாக இருக்கும், காலதாமதம் ஏற்படும், அல்லது குழந்தை கருத்தரிப்புகள் ஏற்பட்டு கருச்சிதைவுகள் அடிக்கடி ஏற்பட்டு பிறகு அது கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்கும். 10 பாகைக்குள் இருந்தால் மாந்தி நிச்சயமாக பாதிப்பை தருவார். 10 பாகைக்கு மேல் இருந்தால் இந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். 5இல் மாந்தி இருக்கும்போது மூதாதையர்கள் சொத்துக்களை கொண்டு வாழ்வார்கள். உடல் உழைப்பு இல்லாமல் சாப்பிடுவார்கள். சம்பாதித்த பணத்தை முறையாக செலவு செய்ய மாட்டார்கள். இதயம் சம்பந்தப்பட்ட நோய் தொந்தரவுகள் ஏற்படும். ஆகவே 5இல் மாந்தி இருப்பவர்கள் இருதய சம்பந்தப்பட்ட வகையில் ஏதேனும் தொந்தரவுகள் இருந்தால் அதை உடனடியாக பார்ப்பது மிகவும் சிறப்பு. 6இல் மாந்தி இருந்தால் சிறப்பான பலன் தரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. வேலையில் சில தொய்வுகள் ஏற்பட்டாலும் முடிவு சிறப்பானதாக இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட வகையில் நோய்கள் ஏற்படும். வைத்தியத்தின் மூலம் நிவர்த்தி கிடைக்கும். கடன்கள் நிறையா கிடைக்கும். கடன்களை வாங்கினால் கட்ட முடியாத நிலை ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலம் சில பாதிப்புகள் ஏற்படும். வண்டிகளில் கவனமாக செல்ல வேண்டும். கட்டுப்போடும் அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதனால் வண்டியில் செல்லும்போது மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். ஏழில் மாந்தி இருந்தால் மனைவி சுகம் குறையும், திருமணம் தள்ளிப்போகும். திருமணம் ஏற்பட்டவர்களுக்கு மனைவிக்கு உடல் நலக்குறைவு அடிக்கடி ஏற்படும். கணவன் மனைவிக்குள் கருத்து முரண்பாடு ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், சிலருக்கு பிரிவுகள் கூட ஏற்படும். அதே சமயத்திலே கணவனுக்கு வேறொரு பெண் தொடர்புகள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. வயிற்று பகுதிக்கு கீழ்ப்பகுதியிலே அடிவயிற்று பகுதியிலே அடிக்கடி பாதிப்புகள் ஏற்படும். இதுபோன்று இருந்தால் அதற்கு வைத்தியர்கள் பார்க்க வேண்டும். சுபர் பார்வை இருந்தால் பாதிப்புகள் குறையும். சுபர் பாதிப்பு பார்வை இல்லை என்றால் பாதிப்புகள் அதிகரிக்கும். எட்டில் மாந்தி இருந்தால் மரண பயம் ஏற்படும், ஆயுள் குற்றம் ஏற்படும், திடீர் விபத்து, ஜலத்தால் கண்டம், தற்கொலை எண்ணம் போன்றவைகள் ஏற்படும். அதே சமயத்திலே திடீர் யோக பிராப்தம், லாட்ரி, சூதாட்டம், இன்சூரன்ஸ் மூலமாக வருமானம் வரவும் வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதில் மாந்தி இருந்தால் பிறந்த நாள் முதல் தகப்பனுக்கு பல விதத்தில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஏற்படும். பொருளாதார தடை, வியாபாரத்தில் நஷ்டம் போன்றவைகளும், மூதாதையர்கள் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வகையில் சில பிரச்சனைகளும் ஏற்படும். பூர்வீக கர்மாக்கள் வந்து சேரும். குலதெய்வம் அனுகிரகம் குறைவாக இருக்கும். குலதெய்வ சாபம் இருக்கும். குலதெய்வத்திற்கு அடிக்கடி சென்று குலதெய்வத்தை வழிபடுவது சிறப்பு. மூதாதையர்கள் சம்பந்தப்பட்ட பிரேத சம்பந்தப்பட்ட சாபமும் ஏற்படும். உயர்கல்விகள் தடைபடும். பத்தில் மாந்தி இருந்தால் பலதரப்பட்ட தொழில் செய்வார். அடிக்கடி தொழில் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஜாதகன் கஞ்சனாக கருமியாக இருப்பார். சுயநலவாதியாகவும் இருப்பார். அவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்ப ஜோதிடம் என்ற நூலிலே கீழத்தூர் சீனிவாச ஐயர் எழுதியிருக்கிறார். பத்திலே மாந்தி இருந்தால் புகழ் பெறுவான், பட்டம் பதவி பெறுவான் என்று அவர் கூறியிருக்கிறார். 11இல் மாந்தி இருந்தால் மூத்த சகோதரர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். மூத்த சகோதரர்களிடத்திலே இவருக்கு உறவுகள் சிறப்பாக இருக்காது. 11இல் மாந்தி இருந்தால் பல யோகங்களை அனுபவிப்பார். நல்ல புகழ் பெருமை அடைவார். சிறந்த தனலாபம், பதவி, அரசு அதிகாரியாக வாழ்வார். மாயாஜாலக்காரர், அரசனைப் போல் வாழ்வார் என்று சொல்லப்படுகிறது. மாந்தி 11ஆம் இடத்தில் இருந்தால் மட்டுமே மிகச்சிறப்பான பலன் என்று சொல்லப்படுகிறது.
12ஆம் இடத்தில் மாந்தி இருக்க பிறந்தவர் வீண் விரயம் செய்வார், ரசவாதம் போன்றவைகள் செய்வார், எதிர்மறையான எண்ணம் கொண்டவர், குடும்பத்தை கவனிக்க மாட்டார், தாம்பத்திய சுகம் அவர் குடும்பத்தில் சிறப்பாக இருக்காது. கெடுதலான பாவம் என்பது 12ஆம் பாவம் மிகவும் கடுமையானது. பாதிப்புகள் அதிகம் கொடுக்கும், அதிக கஷ்டங்கள் ஏற்படும். மாந்திக்கு 2, 7, 12 பார்வைகள் உண்டு. இன்னும் ஒரு இது சொல்லப்போனால் மாந்தி எந்த வீட்டில் நிற்கின்றாரோ அந்த வீட்டிற்கு 2ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் சோதனைகளை தருவார், அதை தன் வசம் படுத்தி கொள்வார் என்பது கருத்து. கிரக இணைவுகள் நன்மைகள் தீமைகள். மாந்தி சூரியனுடன் சேர்ந்தால் 9ஆம் இடத்தில் இருந்தால் தந்தைக்கு பாதிப்பை தருவார், தந்தைக்கு மிகுந்த கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தருவார், பிதிர்தோஷம் ஏற்படும், அரசால் கிடைக்கும் சலுகைகள் கிடைக்காது, பல சோதனைகளுக்கு ஆட்பட்டு இருப்பார். சந்திரன் மாந்தியுடன் சேர்ந்தால் அம்மாவுக்கு மாமியாருக்கு அதிக பாதிப்புகளை தரும். அம்மாவுக்கும் மகனுக்கும் எந்த உறவுகளும் இல்லாத இருக்கும். தாய்க்கு ஈமக்கடன் செய்வதற்கு கூட மகன் உதவ மாட்டார் என்று சொல்லுகிறது. மாந்தி செவ்வாயுடன் இணைந்தால் சகோதரர் தோஷம், சகோதரர் ஒற்றுமை குறைவு, சகோதரர்களால் பாதிப்பு, இரத்தத்தில் சிவப்பணுக்களில் பிரச்சனை ஏற்படும், அடிக்கடி இரத்த காயம் ஏற்படும், வீரதீர செயல்களால் பல தடவை அடிபடுவார், காயப்படுவார். நில சம்பந்தப்பட்ட வகையில் அவருக்கு பாதிப்புகள் ஏற்படும். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வகையில் வம்பு வழக்கு போன்றவைகள் ஏற்பட்டு அது விற்பதற்கு வாங்குவதற்கு இல்லாமல் நிற்கும். மாந்தி புதனுடன் சேர்ந்தால் தாய் மாமனுக்கு ஆபத்து, தாய் மாமன் உறவு நீடிக்காது. ஆனால் நுண்ணறிவு கொண்டவனாக இருப்பான், ஆராய்ச்சியாளனாக இருப்பான். மாந்தியுடன் புதன் சேர்ந்தால் தீமைகள் குறைவாக ஏற்படும். புதன் நல்ல பலனை தருவார் என்று சொல்லுகிறது. மாந்தி குருவுடன் இணையும் போது ஜாதகருக்கு உரிய மரியாதை கிடைக்காது. குழந்தை பாக்கியத்தில் குறைவுகள் ஏற்படும். குழந்தைகள் இருந்தால் ஏதாவது பிரச்சனைகளை தரும். சிலருக்கு மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகளை கொடுத்துவிடும்.
மாந்தி சுக்கிரன் இணைவு ஏற்பட்டால் கணவன் மனைவிக்குள் உறவு பாதிக்கப்படும். மனைவிக்கு உடல் நலம் அடிக்கடி பாதிக்கப்படும். கணவனுக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்புகள் ஏற்படும். அதேபோல் பெண் ஜாதகத்தில் இருந்தால் பெண்ணுக்கும் உறவுகள் மாறுபடும். பால்வினை நோய்கள் ஏற்படும். மர்ம உறுப்புகளில் பாதிப்பு ஏற்படும். பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் ஏற்படும். மாந்தி சனி இருவரும் இணையாமல் இருப்பதே நல்லது. இருவருமே இணைந்தால் எந்த அளவுக்கு கெடுபலனை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்து விடுவார். அந்த காலகட்டங்களிலே உலக அமைப்பில் கூட சண்டை, போர் இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் அதிகமாக ஏற்படும். ஆபத்துகள் நிறைந்திருக்கும். இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். ஆயுள் கண்டத்தை கொடுக்கும். ஆயுள் கண்டத்துக்கு ஒப்பான கண்டத்தையும் தருவார். மாந்தி ராகு இணைவு ஏற்பட்டால் பிண்ட பித்ரு தோஷம் என்ற தோஷத்தை அடைகிறார்கள். விஷத்தால் நெருப்பால் அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். பில்லி சூன்யம் ஏவல் போன்ற பிரச்சனைகளால் பாதிப்புகள் ஏற்படும். இந்த நேரத்திலே அவர்களே தனக்குத்தானே தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். அதனால் சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மண் கூரை வீடு இது மாதிரி இருந்தால் அதில் நெருப்பு பிடித்து சேதாரங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கேது மாந்தி இணைந்தால் அவர் தனிமையை விரும்புவார், சந்நியாசத்தை விரும்புவார். ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிகளில் இழுத்துச் செல்லும், ஞானத்தை ஏற்படுத்தும், சிந்தனைவாதியாக இருப்பார். அனைத்து கிரகங்களுமே 10 பாய்க்குள் இருந்தால் பலமான தோஷங்களையும் 10 பாய்க்கு மேல் ஏற்பட்டால் பல குறைபாடுகள் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயத்திலே மாந்தி என்பவர் பல கெடுபலன்களை செய்வதே அவருடைய வேலை. சனி செய்வதைப் போலவே அவர் செய்வார். ராகும் கேதுவும் இணைந்தால் மாந்தியினால் பல குற்றங்குறைகள், வம்பு வழக்குகள் ஏற்படும். இது போன்ற அமைப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மாந்தியினால் யோகமும் சோகமும் என்ற அடிப்படையிலே மாந்தியினால் யோகம் குறைவு, சோகம் அதிகம். அதில் புத்திர சோகம், களத்திர சோகம். 50 வயது ஏற்பட்டு கூட கல்யாணம் இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு கலஸ்திர சோகம். பெற்ற குழந்தைகளை ஒரு வயதிற்கு மேல் வளர்த்தி அதை இழந்துவிட்டால் புத்திர சோகம்.
புத்திர ரோகம் என்ற ஒரு அமைப்பும் இருக்கிறது. புத்திர ரோகம் என்பது புத்திரர்களுக்கு நோய் தொந்தரவுகளை கொடுத்து நிம்மதியாக வாழ விடாமல் படுத்துவது புத்திர ரோகம். இப்படி பல பிரச்சனைகளை மாந்தியினால் உருவாக்கும், சோகத்தை ஏற்படுத்தும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த எனது குருநாதர் பரணி பாரதி ஐயா அவர்களுக்கும், இந்நேரம் வரையிலும் நான் பேசுவதை பொறுமையுடன் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும், Astro TV, Aghori TV, Bharani Astro TV நேயர்களுக்கும், இதுவரையிலும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கும், பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும், ரசித்து கொண்டிருந்தவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Aghori Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.